இது ஒரு நாளும் அழியாது சகோதரர்களே. இந்த குர்ஆன் அழியும் நினைக்கீங்களா? இந்த குர்ஆன் எங்களுக்கு தெரியாதாலே தமிழர்களோட நாங்க பேசுறோம் இல்லை, பௌத்தர்களோட பேசுறோம் இல்லை. உங்களுக்கு தெரியுமா இருக்கு, கனடாவுக்கு தமிழ் எம்பி வந்த நேரம் குர்ஆனை கொடுத்ததுக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்துச்சு தெரியுமா? எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்துச்சு தெரியுமா? ஏன் நாங்க கொடுத்தது குர்ஆன சொல்லிட்டுத்தான். எல்லாரும் ஒரு கடவுள் போல கேள்வி கேட்டுட்டு இருந்தாங்க. நீ என்ன செய்வீங்க ஆட்சிக்கு வந்தா? அவர் என்னமோ கடவுள், ஸ்ரீலங்காட கடவுள். நான் மட்டும் சொன்ன அந்த இடத்துல இருந்தவங்களுக்கு தெரியும். நான் சொன்ன அந்த எம்பியிடம் குர்ஆனை படிங்க. அவர்கிட்ட ஏன் படிக்கணும் குர்ஆனை? நான் சொன்ன இந்த குர்ஆனுக்குள்ள ரெண்டு பேருடைய வரலாறு இருக்குது. ஒன்று சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், உலகத்தை ஆட்சி செய்தவர். ரெண்டாவது துல்கர்னைன், உலகத்தை ஆட்சி செய்தவர். இந்த வரலாறை படிச்சீங்கன்னா உங்களுக்கு ஸ்ரீலங்காவை ஆள்றது லேசாய். அவர் உடனே கேட்டா குர்ஆனை தாங்க, குர்ஆனை கொடுத்தேன். சொன்ன நீ ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் வந்தா கேளுங்க, நான் விளங்கப்படுத்துவேன். இதுதான் இதுதான் எல்லாமே இருக்குதே குர்ஆனுக்கு, என்ன இல்லை? எங்களோட முஸ்லீம் நானாமாருக்கு தாங்கிக்கலாம் போயிடுச்சு. முஸ்லீம் நானாமார் என்ன செஞ்சாங்க? எவ்வளோ பிரச்சனையை கொண்டு வந்தாங்க தெரியுமா கனடாவில்? நீங்க தமிழ் சமூகத்தோட எங்களை பிரிச்சுட்டீங்க. குர்ஆனை கொடுத்தது பிரிக்கையா சேர்க்கையா? பிரிக்கிறதுக்கா சேர்க்கிறதுக்கா? கண்ணியமிக்க சகோதரர்களை, எவன் என்ன பிரச்சனை எடுத்தாலும் இந்த குர்ஆன் ஹக்கானது. இதற்கு நாங்கள் ஒரு நாளும் விட மாட்டோம். இதை ஓதி பாருங்க சகோதரர்களே, இதை வாசித்து நீயத்தை வைங்க. முதலா இந்த ஜும்மாவோட நீயத்தை வைங்க, இன்ஷா அல்லாஹ் நான் வாசிக்க போறேன். டோனி பிளேயருக்கு வாசிக்க எனக்கு வாசிக்க. டோனி பிளேயர் பெட்ரூம்ல குர்ஆன் இருக்குது, எடுத்து வாசிக்கிறார். ஒரு ஆயத் ரெண்டாயிரம் என்ன இருக்கு பாப்போமே. முதலாவது தர்ஜுமத்து குர்ஆன் கொடுக்கிற பழக்கம் இருக்குது, கொடுங்க. நாங்க முதல் வாசிக்கணுமே. சூரா ஃபாத்திஹால என்ன இருக்குது, பக்ரால என்ன இருக்குது, ஆல் இம்ரான்ல என்ன இருக்குது, நிசாவுல என்ன இருக்குது, மாயிதாவுல என்ன இருக்குது? வாசிக்க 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 சகோதரர்களே தெளிவுண்டு வரும். அல்லாஹ் கேட்கிறான், அஃபலா யததப்பரூனல் குர்ஆன் அம் அலா குலூபின் அக்ஃபாலுஹா. குர்ஆனை கொஞ்சம் நோட்டம் விட மாட்டீங்களா? உங்களோட உள்ளத்துல பூட்டு போடப்பட்டிருக்குதா? சூரா யாசீனை கூட நாங்க நோட்டமிடலையே சகோதரர்கள். அல்லாஹ்வோட கலாமே அழுது அழுது பார்க்கலாம், அழுக வந்துடும் உங்களுக்கு. அது சரியா ஓதுனீங்கன்னா கண்ணால கண்ணீர் வந்துடும். என் அல்லாஹ்வோட கலாம் 1400 வருஷம் அப்படியே இருக்குதா? அப்படியே இருக்குதா? குல் எடுங்க சகோதரர். அடிக்க நான் சொல்லுவேன் பயான்ல, குல். இந்த குல் இருக்குதானே, இந்த குல்ல ரெண்டு நொக்கத்து இருக்குது, நொக்தா. அந்த ரெண்டு நுக்தாவில ஒரு நுக்தாவை எடுத்தா என்ன ஆயிரும்? குல் காஃப் என்னவாயிரும்? ஃபா ஃபுல் ஆயிரும். 1400 வருடம் எவ்வளோ இஸ்லாமிய விரோதிகள் வந்தாங்க. ஆனா ஒரு ஆளாட கூட அந்த ஒரு நோக்கத்தை எடுக்கல. எடுத்திருந்தா ஃபுல் ஆயிரும். பிரிண்ட் எல்லாம் எடுக்கல இருந்தாங்க. துருக்கியில பிரிண்ட் இருந்துச்சு குர்ஆன், அப்புறம் டில்லிக்கு மாறிச்சு. குர்ஆன் பிரிண்ட்ல மெதுவா மாத்தி விட்டா, காஃப மாத்தி ஃபாவாக்கி விட்டா எல்லா பிள்ளைகளும் ஃபுல் ஃபுல் தான் ஓதும். ஏல இந்த ஒரு ஹர்ஃபு கூட மாற்றப்படவில்லை குர்ஆனிலே. மாற்ற முடியாது, மாற்ற முடியாது. அவ்வாறான ஒரு வேதம் சகோதரர்களே, பரிசுத்தமான வேதம். இந்த பிள்ளைகள் ஓதுது, ஜுசு ஜுசுவா ஓது, நெஞ்சிலிருந்து வருது ஓதல். எப்படி வருது? எங்கேயாவது கண்டிருக்கீங்களா? பாட்டு படிக்கிறத பார்த்து ஆச்சரியப்படுறோம் சகோதரர்களே. இந்த 30 ஜுசுவை ஓதுதே அல்லாஹ்வுடைய கலாம். சஹாபாக்களுடைய காலத்துல ஓதி ஓதி அழுவாங்களாம். இந்த காலத்துல ஓதல் இருக்குது, அழுகை இல்லாம போயிட்டு. நாங்க தொடங்கணும் சகோதரர்கள், மெது மெதுவா சின்ன சின்ன சூறாக்கள் இருந்து எப்படி அல்லாஹ் நான் மௌத்தாக முந்தி வாசி முடிக்கணும். எப்படியா மௌத்தானத்துக்கு போறோம், இந்த மையத்தை வச்சு யாசினோதி என்ன செய்யும்? எல்லா பிரச்சனையும் முடியும். குர்ஆனை ஓதி பாருங்க, உங்களோட மனசுக்கு எவ்வளவு ராஹத் கிடைக்கும் தெரியுமா? அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப். அறிந்து கொள்ளுங்கள், உள்ளங்கள் சந்தோஷம். எவ்வளவு பெரிய கவலையில குர்ஆன் எடுங்க. உங்களுக்கு பெரிய கவலை, உங்களுக்கு மவுத் அடைஞ்சிட்டீங்க, மையத்து லாஸ்ட் ஆயிட்டீங்க, குர்ஆன் எடுங்க. வலனப்லுவன்னகும், உங்களை சோதிப்போம். குர்ஆன்ல வந்துட்டு கஷ்டத்துக்கு மருந்து இருக்குது குர்ஆனுக்குள்ள. ஏழ்மையில இருக்கிறீங்க, மருந்து இருக்குது குர்ஆன்ல. எல்லாத்துக்கும் மருந்து இருக்கு சகோதரர்களே. நாங்க குர்ஆன் ஓத தொடங்கியதோட ஒரு மலக்கு வந்து எங்களோட வாயை முத்தமிடுறார் உடனே. எவ்வளவு பெரிய பாக்கியம். சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல, குர்ஆன ஓத பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்றதோட மலக்கு அப்படியே வந்து வாயை முத்தமிடுறார். லேசி இல்லை இதெல்லாம். சஹாபாக்களுடைய பின்னால் உள்ள காலத்துல ஒரு இமாம் இருந்தாங்க, இமாம் நாஃபியா. குர்ஆன ஓத தொடங்கினா அவருடைய வாயிலிருந்து கஸ்தூரி வாட வரும். மாணவர்கள் எல்லாம் கேட்டாங்க, உஸ்தாத் என்ன கஸ்தூரி பூசிட்டா வந்தீங்க ஓதுறதுக்கு? சொன்னாங்க, இல்ல, நான் ஓதி ஓதி ஒரு நாள் தூங்கிட்டேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கனவுல கண்டேன், நபி அவர்கள் என் வாயை முத்தமிட்டாங்க. மாணவர்களே, அன்றைய நாளிலிருந்து நான் ஓதத் தொடங்கினா கஸ்தூரி வாடை.
ஹதீஸ்ல வந்து இருக்குது, மலக்குகள் முத்தமிடுறாங்க, மலக்குகள் அது வாயை வைக்கிறாங்க எங்கட வாயில ஓதும் பொழுது. கண்ணியமிக்க சகோதரர்களே, எப்ப ஓதி முடிக்கிறது, விளங்கி முடிக்கிறது, ஓதி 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 எங்கட மவுத்து வரை. கடைசியாக நாங்க யோசிக்கணும் என்ன தெரியுமா? என்ன 50 வயசு, என்ன 40 வயது, எப்படியாவது கொஞ்சம் கொஞ்சமா நான் குர்ஆனை ஓதி முடிக்கணும். ஓதி முடிச்சதுக்கு கூட வாசிக்க தொடங்கலாம். அதுக்கப்புறம் ததப்பு, திட்டமிடுறது, அதுக்கப்புறம் கேட்கிறது. குர்ஆன் எத்தனையோ வகைகள் இருக்கு சகோதரர். மதீனாவுக்கு போனீங்கன்னா மதீனா மஸ்ஜிது நபவிக்கு பக்கத்து ஒரு மியூசியம் ஒன்று இருக்குது. அந்த மியூசியத்துல அவ்வளவு கையெழுத்து குர்ஆன் தான் இருக்கு. மாலைதீவு மியூசியத்துல கையெழுத்து குர்ஆன். மாலைதீவுடைய வழக்கம் என்ன தெரியுமா? எல்லாரும் குர்ஆன் ஓதுவாங்க நல்லா. மாலைதீவுல போனா பாப்பீங்க நீங்க, குர்ஆன் ஓதிட்டே தான் இருப்பாங்க. அவ்வளவு பழக்கம் அது. ஸ்ரீலங்கால இருந்து நூத்துக்கணக்கான ஹாஃபிதுகளை மாலைதீவுக்கு எடுப்பாங்க நோம்புல. ஒவ்வொரு தீவிலும் குர்ஆனை கேட்பாங்க. சில உலமாக்கள் சொல்றாங்க, அந்த குர்ஆனுடைய பரக்கத்தால தான் தீவு பாதுகாக்கப்பட்டிருக்கு. அந்த குர்ஆனுடைய பரக்கத். கண்ணியமிக்க சகோதரர்களே, இந்த குர்ஆனை கை விட்டுட்டு கை சேதப்பற்றாதீங்க. சின்ன பிள்ளைகள் ஓதணும் இல்ல, சின்ன பிள்ளைகள கதையை விடுங்க. நான் பெரியா, இந்த ரமதான் வந்திருக்குது, குறைஞ்சது ஒரு குர்ஆன் ஓதுறேன் இல்லையா? நான் அவ்வளோ துர்ப்பாக்கியசாலியானா, அவ்வளோ மூதேவியானா? அல்லாஹ் சூரா தாஹால கேட்கிறான், தாஹா மா அன்ஸல்னா அலைக்கல் குர்ஆன லிதஷ்கா. மனிதர்களே, உங்களுக்கு குர்ஆனை இறக்கினது உங்களை மூதேவியாக்குறதுக்கு இல்லை, உங்களை சீதேவியாக்குறது. அதை ஓதாட்டி தானே நான் மூதேவி. என்னோட வாழ்ற ஒருவன் குர்ஆன் 2 குர்ஆன் நோம்புல ஓதுறான், எனக்கு ஒரு குர்ஆன் ஓதையில, எனக்கு அவ்வளவு காசு முக்கியம், நான் என்ன பெரிய ஆள் ஆயிட்டேனா, எனக்கு கோடிக்கணக்கு உழைச்சிட்டேனா, அவ்வளவு காலம் வாழ்ந்துட்டேன் தானே, என் 40 வயசு 30 வயது ஒரு குர்ஆன் ஓதையிலாத்து கூட்டாளி மாறா எனக்கு. கூட்டாளி மாறுற பிஸியா, காசிர பிஸியா, வைங்க கொஞ்சம் 2 மணித்தியால ஒரு ஜுசு ஓதுங்க. உலமாக்கிற நாடி போய் எப்படியாவது ஓதணும்னு புடிங்க. ரமலான் முடியறதுக்கு இடையில சகோதரர்களே ஒரு குர்ஆன் குறைஞ்சது. சுபக தொழுதுட்டு 2 பக்கம், ஒரு பக்கம், லொஹர தொழுதுட்டு ஒரு பக்கம், 2 பக்கம், அசர தொழுதுட்டு ஒரு பக்கம், 2 பக்கம், மக்ரிப தொழுதுட்டு ஒரு பக்கம், இப்படி ஓதும். நோன்பு முடியும் பொழுது சகோதரர்களே ஒரு குர்ஆனை முடிக்கலாம் இன்ஷா அல்லாஹ். இன்னும் 24 நோன்பு தான் இருக்கு. ஐயாம மஅதூதாத், குறிப்பிட்ட நாள் தான், விளையாட்டு அல்ல. இது விளையாட்டுக்காக நாங்க பேசவும் இல்லை, நாங்க எதுவும் விளையாட்டுக்கு இஸ்லாத்தை எதுவும் செய்யறதும் இல்லை சகோதரர்களே. அதனால இந்த குர்ஆனை கையில் எடுங்க. இந்த நோன்பு நான் இவ்வளவு நாளும் ஓத கிடைக்கல, சரி உங்களுக்கு ஓத தெரியாதா? குர்ஆன் எடுத்து அழுங்க.
எனக்கு அல்லாஹ்வோட கலாம் ஓத தெரியாம இருக்கிறேனே, நான் எவ்வளவு பெரிய நஷ்டவான். எனக்கு வாழ்க்கையில நான் செஞ்ச துரோகம் என்ன? நான் இவ்வளவு பெரிய நஷ்டத்தை அடைஞ்சிட்டேனே. என் கூட்டாளி ஓதுறான், என் குடும்பம், எனக்கு ஏன் ஓத தெரியாது, ஏன் ஓத இன்ட்ரெஸ்ட் வருது இல்லை எனக்கு? கண்ணியமிக்க சகோதரர்களே, அதுதான் பாக்கியசாலிகள். 2 குர்ஆன், 3 குர்ஆன். சகோதரர்களே, ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு ஒரு பேத்தி இருந்தாங்க, நஃபீசா. குர்ஆனை பாடமாக்கின பெண் இந்த நஃபீசா. நஃபீசா துவா கேட்பாங்க, யா அல்லாஹ், நான் நோம்பாளியாக இருக்கும் பொழுது என் உயிரடி யா அல்லாஹ், நான் நோம்பாளியா இருக்கு. குர்ஆன் ஓதிட்டே இருப்பாங்க. ஹாஃபிதுகளை பாருங்க, ஓதி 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 ஓதி. சகோதரர்களே, சக்கராத் வருது நோம்புல. பேரப்பிள்ளை 25 ஹஜ் செஞ்சிருந்தாங்க நஃபீசா. பேரப்பிள்ளையெல்லாம் சுத்தி நிக்கிறாங்க, அம்மா நோம்ப விடுங்கம்மா, நோம்போட கஷ்டம் தானே. சொன்னாங்க, பிள்ளைகளே 25 வருஷமா துவா கேட்டு வந்தேன், நோம்பாளியா என்ற உயிர் பிரியணும். கடைசி நேரம் என்ன செஞ்சிருப்பா? குர்ஆன் ஓத தொடங்கிட்டார். என்ன செய்வீங்க கடைசி நேரம்? குர்ஆன் இருந்தா தானே ஓதலாம். மனசுல குர்ஆன் இருக்கு, ஓதிட்டே இருப்பீங்க, யாரோடையும் பேச மாட்டீங்க சக்கராத்துல. சூரா ஃபாத்தியா ஓதுறாங்க, உயிர் பிரியுது இல்லை. சூரா பக்கரா ஓதுறாங்க, உயிர் பிரியுது இல்லை. போனை பாக்குறதா சக்கராத்துல சகோதரர்? போனை பார்க்க போறீங்களா? படம் பார்க்க போறீங்களா சக்கராத்துல? யூடியூப் பார்க்க போறீங்களா? மியூசிக் பார்க்க மாட்டீங்க, தூக்கி எறிஞ்சிருவீங்க. போன் எல்லாம் வான சக்கராத்துல. குர்ஆன் பாடம் இருந்தா தானே ஓதலாம். சூரா பக்கரா ஓதுறா நஃபீசா, உயிர் பிரியல்ல. சூரா ஆல இம்ரான் ஓதுறா, உயிர் பிரியல்ல. சூரத்துல் மாயிதா ஓதுறா. சூரா அன்ஆம் வந்து குல்லி மன் மா ஃபிஸ் ஸமாவாதி வல் அர்த் குல்லில்லாஹ் கதப அலா நஃப்ஸிஹி ரஹ்மா என்ற ஆயத்தை அடைகிறார். வானம் பூமியுடைய ஆட்சி யாரிடம் இருக்குது? அல்லாஹ்விடம் இருக்குது. அல்லாஹ் தன் மீது ரஹ்மத்தை கடமையாக்கி விட்டான் என்ற ஆயத்து வந்ததோடு நஃபீசால உயிர் பிரிஞ்சிட்டு. நஃபீசாட கபர் இருக்குது மிஸ்ர்ல. நானும் போய் பார்த்தேன் சகோதரர்களே. நஃபீசாவுடைய கபரை ஜியார செய்ய ஆயிரக்கணக்கான மக்கள் நாளாந்தம். ஏன்? குர்ஆனுடைய பெண்கள் சகோதரர்கள். வரலாற்று ஒரு பெண் இருந்தா 60 வருடம் பேசியது குர்ஆனா, வேறொன்றும் பேசுறது இல்லை, பேசினதே குர்ஆனால. அழுவாங்க, ஓதி ஓதி அழுவாங்க சகோதரர்கள். குர்ஆன் ஓதப்பட்டா மயங்கி விழுந்துருவாங்க அந்த காலத்துல. அதனாலதான் அந்த காலம் பொற்காலம்.
பொற்காலம். தலைவருக்கும் குர்ஆன் தெரியும், இமாமுக்கும் குர்ஆன் தெரியும், எல்லாருக்குமே குர்ஆன் தெரியும். ஏன் அபூபக்கர் ரலியல்லாஹு காலம் பொற்காலம்? ஏன் உமர் ரலியல்லாஹு காலம் பொற்காலம்? உமர் ரலியல்லாஹு அன்ஹு சுபஹ் தொழுவிப்பாங்க, அவர்தான் தலைவர், அவர்தான் தொழுவிக்கும். இன்றைக்கு தலைவர் வேற, இமாம் வேற. பள்ளி தலைவனுக்கு தொழுவிக்க சொன்னா தொழுவிப்பாரா? அவர் பாங்கு சொல்ல கூட போறார் வீட்டுக்கு. இமாம் தொழுவிப்பார். இமாம் வேற, தலைவர் வேற அல்ல. தலைவரும் ஒன்றுதான், இமாமும் ஒன்றுதான். உமர் ரலியல்லாஹு தொழுவிக்கிறார், சுபஹுடைய தொழுவிப்பாங்க.
இன்னமா அஷ்கு பத்தி வ ஹுஸ்னி இலல்லாஹ்.
இந்த கவலையை கஷ்டத்தை யா அல்லாஹ் உன்னிடத்தில் முறையிடுகிறேன் என்று அழுவாங்க. ஆக பின் சஃப்ல கேட்கும் சத்தம், அழுது அழுது ஓதுவாங்க சூரா யூசுப். அபூபக்கர் ரலியல்லாஹு தொழுவிச்சு அழுவாங்க. எல்லா முஷ்ரிக்கீங்களும் வந்து பார்த்துட்டு இருப்பாங்க, ஏன் அழுகிறார் அபூபக்கர்? இவங்களோட காலம் எவ்வளவு சிறந்த காலம். சகோதரர்களே, உஸ்மான் ரலியல்லாஹு குர்ஆனை வச்சு ஓதிட்டு இருக்கிறாங்க. அப்பதான் உள்ளுக்கு பூந்து அவனோட கழுத்தை வெட்டினாங்க. அந்த குர்ஆன் நம் துருக்கியில மியூசியத்துல இருக்குதா இல்ல? அந்த ரத்த துளியோடு இருக்குது குர்ஆன் மியூசியத்துல. குர்ஆனை ஓதி ஓதித்தான் இந்த சமூகத்தை செய்தாங்க. ஒன்றை மட்டும் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்க, இந்த சமூகம் மேல வரணுமாக இருந்தா இதை திரும்ப திரும்ப ஞாபகம் வைங்க. இந்த பலஸ்தீன் யுத்தமோ இந்த உலக நாடுகளோ மேல வரணுமாக இருந்தா தலைமத்துவங்கள் எல்லாவற்றுக்கும் குர்ஆன் தெரியணும். குர்ஆனுடையவர்களுடைய கையில தலைமத்துவத்தை கொடுத்து பாருங்க, இன்ஷா அல்லாஹ் இந்த உலகம் திரும்ப நல்ல இடத்துக்கு வரும். நாங்க சொல்றோமே மஹதி மஹதி என்று சொல்றோமே, மஹதி பொலிட்டிக்கல் சயின்ஸ் படிச்சவர் அல்ல மஹதி, மஹதி பேங்க் மேனேஜர் அல்ல மஹதி.